உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவில் வந்து தேவர் பட்டம் பெற்ற அரசர் பெருமக்களை மட்டும் இப்போ உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ஒன்று, கொல்லர் வம்சத்தில் வந்து கிபி ஆயிரத்தி முப்பதுல வந்து கண்கைய தேவர். இரண்டு, சாம்பர் சாபு கோரி முகமதுடன் போர் செய்தவர் முதலாம் கர்ணத்தேவர், இரண்டாம் பீமத்தேவர். மூணு, கனகுச் காசியின் கசடவாளர்கள் சுந்தரத்தேவர். நாலு, வங்காள வம்சத்துல பாலபுத்திர தேவர். அஞ்சு, சீக்கிய மதத்தை உருவாக்கிய குருநானக் தேவர். ஆறு, குமாரபாலன் அமைச்சர் சைத்திய தேவர். ஏழு, காஷ்மீரில் கசினி படையெடுப்பின் போது கிபி எண்ணூத்தி எண்பத்தி மூணு டு தொள்ளாயிரத்தி ரெண்டு குத்பால வம்சம் சங்கிராம தேவர். எட்டு, ராசுதிர சுடர் கலான முதலாம், இரண்டாம், மூன்றாம் கிருஷ்ணதேவன். ஒன்பது, சித்கார் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்று டு பன்னெண்டு அலாவுதீனால் ஆட்சியேற்ற மாலத்தேவர். பத்து, கீழை சாளுக்கியன் வல்லவராயன் வந்தியத்தேவன் குந்தவையை மணைந்தவன். பதினொன்று, மேலை சாளுக்கியன் இரண்டாம் தையலர் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கங்கை அரசனான பாஞ்சாலத்தேவர். பன்னெண்டு, வாராங்கல் அரசர் காகாத்திய மகாதேவர் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்று டு ஆயிரத்தி இரநூத்தி பத்து. பதிமூணு, தேவகிரி யாதவர்கள் கிருஷ்ணனுக்கு பின் மகாதேவர். இவங்க காலம் வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபது டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று. பதினாலு, துவாரசமுத்திர ஹோய்சாளர் மைசூரை தலைமையாக கொண்ட அரசர்கள் விஷ்ணுவர்த்தனர் என்ற பிட்டித்தேவர். இவர்கள் காலம் கிபி ஆயிரத்தி நூத்தி பதிமூணு டு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று. பதினஞ்சு, மாலவம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு அலாவுதீன் படையெடுப்பில் முல்தன் ஆளுநர் ஜலால் முல்கியால் தோற்கடிக்கப்பட்ட மக்கத்தேவர். பதினாறு, ராந்தபூர் கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டு ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னில் சயுகம்சத்தை சார்ந்த கமீர் தேவர். பதினேழு, சந்திரகுப்தர் ஆட்சியில் ஆரியவர்த்த அரசர்களான கிபி முன்னூத்தி முப்பது இவங்க காலம் உருத்திரத்தேவர். அடுத்து போசல மன்னன் பவானிசாகர் அருகில் கோட்டை கட்டிய ஆண்டவர் நரசிங்கத்தேவர் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு டு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பத்தொன்பது, செங்கோட்டையில் முதலாம் அரசன் ஆனந்த தேவர். இவர் இடையர் கோனார் சமூகத்தை சார்ந்தவர். இருபது, சிவகங்கை பாளையக்காரன் முத்துவடுக உடையநாத தேவர். இவர் தெலுங்கு நாயக்கர் பிரிவை சேர்ந்தவர்.
தம்பி, அன்பு தம்பி மணிகண்டன் சொல்லி இந்த பாண்டியர் பயணத்தை தேடி ஆராய்ச்சி குழுன்னு சொல்லி ஒரு சகோதரன் பேசியதற்கு இவ்வளவு ஆதாரங்களை நான் சொல்லியிருக்கேன். நான் உன்கிட்ட கேட்குறேன், உன்னுடைய மொழியிலே கேட்குறேன், இவங்கெல்லாம் உன் பாட்டனா, இல்லை உன் முப்பாட்டனா, இல்லை உன் பூட்டனா, இல்லை உன் ஓட்டனா? ஏண்டா ஏழை, தேவருங்கிறது பட்டம் இந்திய அரசுல, இந்திய அரசு சாதி பட்டியல, மத்திய அரசு சாதி பட்டியல தேவருங்கிற இது வரைக்கும் சாதி இருக்குதா? இல்லை. தமிழக அரசின் சாதி பட்டியலில் இது வரைக்கும் தேவர்னு சாதி பட்டியல் இருக்கா? இல்லை. இதை பேசுனா இதை பேச விட்டுட்டு என் பாட்டை முப்பாட்டை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா பாண்டியங்கிறது என்னோட குல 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 பட்டம் தான், அதை இருக்கிற முறை அன்னைக்கு வச்சுக்கிட்டேன், அதுக்கெல்லாம் நாங்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? அப்படி இல்லை ராஜா. பல்லு, பண்டு, பாண்டி, பாண்டியம், பாண்டில், பாண்டியன் இப்படித்தான் விரியுதுங்கிறது ஐயா பாவாணர் பதிவு செய்றாரு. பள்ளி என்றாலே உழவன் சொல்றாரு. இந்த உழவனுக்கான இந்த பாண்டியனுக்கான மூல சொல்லே பல் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு ராஜா. அறிஞர் குணா அந்த பண்டு என்றாலே பழமையை குறிக்குது, பாண்டி என்றால் எருதை குறிக்குது. அவர்கள் எருதை பழக்கி இவர்கள் உழவு உழவு தொழிலை செய்த உழவர் பெருமக்கள் இருந்தே இந்த பாண்டியன் சொல் வந்துச்சுங்கிற அறிஞர் குணா சொல்றாரு. இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிறாம அப்படியே பேசிக்கிட்டு மீசை முறுக்கிட்டு பேசினா என்ன? ஏன்னா சிங்கம் படத்துல வர சூர்யா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஏ ராஜா, உனக்கு பதில் சொல்ல முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இருக்கிறவன் போனெல்லாம் நாங்க எதுக்குடா எடுத்து பதில் சொல்லணும்? எங்களுக்கு இதுதான் வேலையா? மூவேந்தர் குடிக்கு இதுதான் வேலையா? எங்களுக்கு வந்த சோதனையா இது? ம் மஞ்சள் சோப்பு கொடிய இந்த தமிழ்நாட்டு மண்ணில் இருக்கக்கூடிய எத்தனையோ சமூகத்தில், தமிழ் சாதி சமூகத்தில் ஒரு உறவுகள் பயன்படுத்துறாங்க. கரிகாலன் பயன்படுத்தினது மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு குடைச்சலை உண்டு பண்ணுது, நமைச்சலை உண்டு பண்ணுது. இது என்னுடைய குல சின்னம், குல அடையாளம், குலத்தினுடைய அங்க அடையாளமாக இருக்கக்கூடியது, எங்களோட ஒட்டி பிறந்தது அப்படின்னா கொண்டு போய் வழக்க நீதிமன்றத்துல வழக்க கொடுத்து இது என்னுடைய குல அடையாளத்தோட கொடி அப்படின்னு சொல்லி காட்டி நீ மீட்டி கொண்டு வா. அதுக்கடுத்து எவன் போட்டாலும் நீ வந்து நீ என்ன ஃபைட் பண்ணாலும் ஃபைட் பண்றதுல ஒரு அடிப்படையில நியாயம் இருக்கு. போட்டதுக்கு பொய்யோ முறைன்னு கத்துற ஒரு கொடியை வச்சு ஒரு ரெட்டை மீன்கிறது என்ன? பாலை நிலத்துல பாலை நில எயினர்கள் கண்டுபிடிச்சது ரெட்டை மீனா? மீனா பாலை நிலத்துல மீன் ஓடிச்சா? நான் தெரியாம கேட்கேன், பாலை நிலத்துலதான் மீன் ஓடிச்சா தம்பி? பேசுறதுக்கு ஒரு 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 த ஒரு தகுதி தராதர வேணாமா? மருத நிலத்துல வந்து மீன் வந்துச்சா, பாலை நிலத்துல மீன் வந்துச்சா? என்னுடைய குல லட்சணை, என்னோட குல லட்சணை மீனா, உன்னுடைய குல லட்சணை மீனா? அந்த மீனை நாங்க எந்த கலர்ல பொறுத்துனா உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு என்ன வந்துச்சு? சரி, ஸ்ரீதேவர் நீ போடக்கூடாதுன்னு சொல்ற, ஸ்ரீதேவர் இத்தனை பேர் வடக்க இருக்கிற அரச பெருமக்கள்லாம் போட்டிருக்கானே, இவெல்லாம் உன் குலம் முன்னோன்னா இல்ல நீ அவனை ஒன்னா அப்படி கூட புருட்டா விட வருவியா? என்ன கொடுமை இது, என்ன கொடுமைன்னு கேட்கிறேன் நான்.
ஏதோ ஒரு நாலு மரவங்க சேர்ந்து கிணறு வெட்டி கொடுத்தான்னு சொல்ற, இது நல்லாவா இருக்கு? விஸ்வநாத பேரறியில பாண்டியன் சடையவர்மன் கட்டி கொடுத்த கிணறு இன்னும் இருக்கு, போய் பாரு. தென்காசியில, இப்ப தென்காசியில ஒரு கிணறை வந்து ஊருக்கு கட்டி கொடுத்த குடும்பங்களோட வாழ்வியல் வந்து அந்த இடத்துல ஒரு கிணறே வெளியே வந்திருக்கு. அவ்வளவு அற்புதமான கட்டமைப்பு கொண்ட ஒரு கிணறு கண்டுபிடிச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வெளியே வந்துச்சு ராஜா. பழனி ஆயக்குடி அருகத்துல இருந்து பசுவ குடும்பன் மஞ்சம்மாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு தானமா கொடுத்த ஒரு கம்மாய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காரு ராஜா. எட்டாம் நாள் பிறை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கம்மாய் வந்து வந்து கட்டமைச்சு கொடுத்த யாரு? நானா நீயா? நானா நீயா? பாலை நிலத்துக்கு தண்ணி வாச்சினியா? பாலை நிலத்துக்கு பாலை பாலைவனத்துக்கு தண்ணி வாச்சினியா? கிணறு வெட்டிக்க தண்ணி கொண்டு கொண்டு போனியா? அல்லது கம்மாய் வெட்டிக்கா தண்ணி கொண்டு போனியா? அந்த நீராணிக்கம் செஞ்சு உள்ள மதகுள்ள இறங்கி மூணு களி இருக்க குமிழி இருக்கக்கூடிய இடத்துல உள்ள இறங்கி வெளியே வந்தான்னாத்தையும் போச்சு. அவ்வளவு ஃபோர்ஸ்ல தண்ணி இழுத்து கொண்டு போகும். அதுக்குள்ள கொண்டு போய் அவன் ஓட்டையை திறந்து விட்டு வெளியே வந்துட்டான்னா உயிரோட, வெளியே வரல அந்த இடத்துல செத்து போனான்னா அந்த கரையில கம்மாயில சாமியா நிக்கிறான். என்னுடைய குலத்தில் பிறந்தவன். நீ சர்வசாதாரணமா இவ்வளவு வந்து வன்மத்தோடு வந்து நீ கொக்கரிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இசைக்கு ராஜா கட்டதுக்கு இசைக்கு ராஜாக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். இதுல நீ யார் இடையில? சரி, உன் குலத்தின் முதலே அடிப்படையில் நீ பேசுறேன்னு வச்சுக்கோ, பேசுறதுல நியாயம் வேணாமா? உடல் மொழி கண்டிப்பா வாடா ஓடான்னு பேசுனா அதே மொழியில நான் பேசுனா உனக்கு வலிக்குமா வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? பாண்டியரை தேடி பயணம் நீ என்னத்தை செய்ய போற? ஒரு பலனை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிரு. அவன் தான் பாண்டிய. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு ராஜா. உலகத்தில் இருக்க பேராசிரியர் பெருமக்கள், அறிவாளி பெருமக்கள், அறிவு ஜீவிகள், மேலை நாட்டு பயண குறிப்பெடுத்தவன் அத்தனை பேர் வந்து பதிவு செஞ்சுட்டு போயிட்டான். நீ யார் என்னை வந்து சொல்றதுக்கு? பாண்டியனோட வேர் சொல் ஆய்வு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் என் குலத்தில் பிறந்த ஐயா பாவாணர் ஐம்பது ஆண்டு காலம் நான் இலக்கியத்தை ஆய்வு செஞ்சு சொன்ன ரிப்போர்ட் தம்பி. பல் என்றாலே உழவன், உழவன்கிற அந்த மூலச்சொல்லே வந்து பாண்டியனுக்கான மூலச்சொல்லே பல்லுன்னு வருது தம்பி. ம் பள்ளர் வரி லேண்டுக்கான வரி பூரா பல்வரின்னு போட்டிருக்கானே, எப்படி போட்டான் எப்படி போட்டான்? அண்ணன் சீமான் பேசினா சீமானை குக்கரிக்கிறது. மாசோ விக்டர் பல்லர்தான் பாண்டியன் நிறுவி கொண்டு போயிட்டாரு. என்ன செய்ய போற? ஒரிசா பாலா அதை நிறுவி இருக்கிறாரு. நீ பாண்டியர் தேடி பயணம் போடணும்னா உலகம் முழுக்கும் போற ராஜா. உலகம் முழுக்க நான் நான் காலடி படாத இடமே இல்லை. சைனால முதலாம் பாண்டியன் தான் அங்க சைனால கோலச்சிருக்கிறான். நீ என்ன கிரேக்கத்துக்கு போனாலும் கிரேக்கத்துல கிரேக்க பல்லா இருக்கு, உலகம் இருக்க நதி பூராமே பல்லா பல்லான்னு இருக்கு. நீ என்னை வந்து நீ சர்வசாதாரணமா வந்துக்கிட்டு எதை காலக்கிருவம் எங்களோட வீழ்ச்சிக்கு பின்னாடி இந்த பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி வீழ்ந்து தொலைச்சதுனால இப்படி கிடக்குறோம். இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல வரக்கூடிய கல்வெட்டுகள் அத்தனையுமே எங்களுடைய வாழ்வியலை பேசுது, எங்களை வரலாற்று பெருமைகளை பேசுது. அதை நீ மறந்துடக்கூடாது.
என்னத்தையோ ஒண்ணு பேசணுங்கிறக்காக நீ சமூகத்துக்குள்ள வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கடைசி வரை கொண்டு போற. ஒன்னே ஒண்ணு, அந்த பிஎம்டி மீடியால என்னோட காலனியை எடுத்து நீ பரப்புரை செஞ்சதுக்கு உனக்கு நன்றி. அதை தவிர உனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனாலும் என்னுடைய சகோதரன் உன்னுடைய சாதி பாசத்தை நான் பாராட்டுறேன். அப்படிதான் இருக்கணும். ஒரு குலத்துல பிறந்தவனும் தன்னுடைய குல குலப்பெருமையை வந்து விட்டு கொடுக்காம காப்பாற்றணுங்கிறதுல போராடுறதுக்கு நன்றி. ஆனா இல்லாத ஒண்ணு இருக்கிறதா செய்ய முடியாது. இது ஒண்ணு வீட்டுக்கு முன்னாடியோ கிடக்கிற கோழி மரத்துல இருக்கிற கோழி மரமோ கோழி காணா போச்சு அப்படிங்கிற விஷயம் இல்லை ராஜா. இது வரலாறு. இதை கூட எவனாலும் கூடாது, உயிரை போன்றது. வரலாறு என்பது ஒவ்வொருத்தனுக்கு த ஒவ்வொரு தமிழ் சாதிக்கு உயிரை போன்றது. பல்லந்தேன் பாண்டியர்னு எங்க அண்ணன் சீமான் சொன்னோடனே எங்க சீமான கத்தி குமுறைகளேப்பா. ம் இன்னைக்கு எங்க அண்ணன் சீமான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தா இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது எனக்கு ஒரு அரை நொடி பொழுதான விஷயம் தெரியுமா? என்ன பேசக்கூடாதோ அத்தனையும் பேசி தொலைகிறீங்க. இதை ஒரு பாரு, ஒரு ஒரு சான்றுக்காக உனக்கு ஒன்று சொல்றேன். பாண்டியர் கால செப்பேடுகள் நல்லா பார்த்துக்கோ. பாண்டியர் கால செப்பேடுகள் இந்த புத்தகம் ஐயா டாக்டர் மு ராஜேந்திரன் இ ஆப்பா ஐஏஎஸ் இவர் எழுதின புத்தகம். இவர் யாருன்னு தெரியுமா? இந்த பாரு, நல்லா பார்த்துக்கோ. இவர் பாரு, வரலாற்றின் ருசியை முதலில் சேனை வைத்து என் ஆளுமையை வளர்த்த தாயுமானவர் எங்கள் ஐயா வி ஐயம்பெருமாள் தேவருக்கு இந்நூல் சமர்ப்பணம். அப்ப இது எழுதியவர் ஒரு மறவர் சமூகத்து உறவுதான், ஒரு ஐஏஎஸ் தான் எழுதியிருக்காரு. மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் எழுதுனது. இவர் அந்த மேட்டரை பாரு, கிபி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த வெள்ளூர் தோல்விக்கு பின் பாண்டிய ராஜசிம்ம பாண்டியன் பாண்டிய ராஜசிம்ம பாண்டியன் சிங்கள அரசின் உதவி வேண்டி சிங்கள தேசம் சென்று ஈழத்திற்கு சென்று தங்க வேண்டியதாயிற்று. இந்த சமயத்தில் தான் பாண்டிய மன்னன் தனது முன்னோர்களிடமிருந்து பெற்ற, நல்லா கட்டுக்கோ, தனது முன்னோர்களிடமிருந்து பெற்ற இந்திரன் ஆரத்தையும் இந்திரன் ஆரத்தையும் நல்லா கவனிச்சு கேட்டுக்கோ, இந்திரன் ஆரத்தையும் மணிமுடியையும், தலையில ஒப்பம்ல மணிமுடியையும் இலங்கை அரசனிடம் ஒப்படைத்து விட்டு தனது தாய் வானவன் மாதேவியின் நாடான தனது தாய் வானவன் மாதேவியின் நாடான சேர தேசத்திற்கு வந்து சேர்ந்தான். அவங்க அம்மா யாரு? கொண்டு போய் கொடுத்தது பாண்டியன். அவங்க அம்மா தேசம் எது? சேர தேசம். இங்க வந்துட்டானா, வந்து சேர்ந்தான். சோழ அரசன் முதலாம் பராந்தகனுக்கு பின்னால் வந்த பல அரசர்கள் பின்னால் வந்த பல அரசர்கள் இவன் இலங்கை அரசனிடம் ஒப்படைத்த இந்திரன் ஆரத்தையும் மணிமுடியையும் தேடி பல போர்களை ஈழ மண்ணில் நடத்தினர். பல போர்களை ஈழ மண்ணில் நடத்தினர். ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் கழித்து ராஜேந்திர சோழன் காலத்தில்தான் பாண்டியனின் மணிமுடியும் இந்திரன் ஆரமும் சோழர் கையில் கிடைத்தது. சேர சோழ பாண்டியர்கள் யாருன்னு இதுலயே தெரியுதா ராஜா? இந்த நாலே வரியில, இந்த நாலே ஸ்டான்ஸால மொத்த விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டாரு. யார் எழுதுனது? யாரு? மு ராஜேந்திரன் ஐஏஎஸ், உங்க ஐயா. புரியுதா? இன்னும் வந்து உனக்கு உனக்கு சொல்றதுக்காக சொல்றேன்.
பாண்டியன் பாண்டியன் வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா பிராமணர்களுக்கும் நிலத்தை வந்து தானமா கொடுக்குறான். எல்லாருக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இறையிலிக்கு நிலமா இருந்தா சிவாலயங்களுக்குள்ளாம் அதை சுத்தி வந்து திரிசூலக்கல் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். இப்ப நீ கோயம்பு திருநெல்வேலியிலே எடுத்துக்கிட்டேன்னா அங்க பூராமே திரிசூல கற்கள் வந்து எல்லை கற்களா இருக்கும். அந்த எங்களுக்கு எங்கள் மருத நிலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் ஊர் பூராமே அது மருதவெளின்னு பழம்பெயர் பேரு. திருநெல்வேலியோட உண்மையான பழம்பெயர் பேரே மருதவெளின்னு பேரு. அதுல இருக்கக்கூடிய திரிசூல கற்கள் பூரா இந்த பாண்டிய மன்னர்களால் கட்டமைக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. இது இறையிலி, நாங்கள் தானமாக கொண்ட இறையிலி நடங்கள். இது மாதிரி நிறைய பிராமணர்களுக்கு வந்து நாங்க நிலமா கொடுக்குறோம். அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இளையாம்புத்தூர் செப்பேடு மட்டும் உனக்கு ஆதாரமா சொல்றேன். பாண்டியனின் நிலதானத்தை பெற்றவனான நாராயணப்பட்ட சோமாஜி என்ற பெயரை உடையவன். இவன் பரத்துவாஜ கோத்திரத்தை சேர்ந்தவன். நான்கு முறைகள், மூன்று தீ ஜம்புரி, ஆறு அங்கங்கள் ஆகியவற்றிலிருந்து வலுவாதவன். பதினெட்டு தர்மங்கள், சர்வ சாஸ்திரங்கள், யோகம், புராணங்கள், வேதாந்தம், சித்தாந்தங்கள், விநியோகங்களில் வல்லவன். இத்தகைய சிறப்பு பெற்ற சோமயாஜி சோமயாஜிக்கு பாண்டியன் நெடுமாறன் ஆசி நாட்டு சிறு நாட்டு பிரிவில் உள்ள ஒரு ஊரை நிலதானமாக வணங்கினான். ஒரு ஊரை நிலதானமாக வணங்குறான். இந்த ஊரு மறவர்குல வீரன் கம்பளை என்பவனிடம் ஆதிக்கத்தில் இருக்கிறது. கம்பளை, அவன் பேர் யாரு? மறவர் ஊர வீரன் பேரு கம்பளை என்பவனோட ஆதிக்கத்துல இந்த ஊர் இருக்குது. இந்த பகுதி பெரும் காடாக விளைச்சலுக்கு பயன்படாத நிலமாக இருந்தது. அதை பாண்டியன் கம்பளையிடமிருந்து சண்டையிட்டு அதை பிடுங்கி திரும்பவும் அதே பிராமணியிடம் இந்த இந்த நிலத்தை ஒப்படைத்தான் என்பதற்கான வரலாறு இருக்கு. என்பதை கொடுத்தாங்கிறதுக்கான வரலாறு இருக்கு ராஜா. சும்மா தேவையில்லாம மாங்காய் புளிச்சதோ அப்படிலாம் பேசக்கூடாது. வரலாறு வரலாறாவே பேசணும். வேளாண் என்பவன் விருந்திருக்க உண்ணாதான் அப்படின்னு இருக்கு. வேளாண் வேளாண் என்பான் விருந்திருக்க உண்ணாதான். என் வீட்டுக்கு முன்னாடி திருநை வச்சு எது கட்டியிருக்கோம் தெரியுமா? ரோட்ல போறவங்க வாங்குறாங்க, போறவங்க வரவங்க அப்ராணி சப்ராணி பசியில வருவான். அவன் அந்த திருநையில எங்க திண்ணையில உட்கார வச்சு அவனுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த பண்பாட்டோடு, விருந்தோம்பல் பண்பாட்டோடு நாங்கள் கட்டி எழுப்பியதை இன்னைக்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு கிராமம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. அத்தனை கிராமத்துக்குள்ளேயும் போய் பாரு, எல்லா வீட்டுக்கு முன்னாடி திருநை வச்சு கட்டியிருக்கக்கூடிய ஒரே தமிழ் சாதி இந்த மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கும். இவங்களை போய் நீ வந்து வேளாளர் பட்டத்தை இவங்க ஆட்டை போட்டான் அப்படிங்கிற பாண்டியன் பட்டத்தை நாங்க வந்து எவன்ட்டு இருந்து ஆட்டை போடல ராஜா. பாண்டியங்கிறது என்னைய குட குல அடையாளம். நாகரிகம், உலக நாகரிகங்கள் தோன்றியது மருதநிலத்துலதான். அரசு தோன்றியது குடும்பம் என்ற கட்டமைப்பை இதுவரைக்கும் எவனாலையும் தகர்க்க முடியல. அதை உலகத்திற்கு கொடையாக தந்தவர்கள் இன்று வரை அந்த குடும்பம் பெயரில் குடும்பர்களாக வாழக்கூடிய ஒரே தமிழ் சாதி இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்னென்னமோ நீ சொல்ற, நீ சொல்ற கதையெல்லாம் கேட்டுட்டு போறதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் நீ பேசுனா அப்படியே வந்து அப்படியே முறைச்சுக்கிட்டு முறைச்சுக்கிட்டு மீச அப்படியே முறுக்கிட்டு போய் மாவீரனா? உன்னை விட நான் நல்லாவே இருப்பேன், உன்னை விட உடல் மொழி சிகவ சிவ வெகு சிறப்பாகவே நான் பேசுவேன். என்ன ஒரு இந்த இந்த வாழ்க்கையில நம்ம என்னத்தை கொண்டு போக போறோம், எந்த இடத்துல எல்லாம் நம்ம தேக்க நிலை வந்துச்சு, எந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து வீழ்ந்தோம், இப்படிங்கிறத யோசிச்சு நம்ம வந்து ஒண்ணு போல நின்று பயணிக்கிறத பத்தி பேசுனா கொடியை பயன்படுத்துறது இன்னைக்கு இருக்கக்கூடிய முத்தரையர் சமூகத்துல இருந்து எல்லா சமூகத்து உறவுகளும் பயன்படுத்துறாங்கல்ல. நீ அதுக்கெல்லாம் கேள்வி எழுப்புனியா? என் கரிகாலன் வந்து அந்த ரெட்டை மீனை அந்த மஞ்சள் சிவப்புல போட்ட உடனே எதுக்கு இந்த கத்து கத்துற? தேவருங்கிறது ஒரு இந்த நிமிஷமும் நான் திரும்ப அழுத்தம் திருத்தமா சொல்றேன், தேவர் என்பது ஒரு பட்டமே ஒழிய அது ஒரு சாதியினுடைய பெயர் இல்ல தம்பி. நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து அதுக்கடுத்து என்ன கழுதைக்கு தம்பி அதை நாங்க போட போறோம். இப்பயே அதுல எங்களை போட போறதுல பெரிய அப்படியே இமை அளவுல வந்து கோடி கோடி எங்களுக்கு வந்து கொட்ட போறதுல அது யாருக்கு வேணா வச்சுக்கோ, அது யாருக்கு வேணா வச்சுக்கோ, இருக்கிறத இருக்கிறதா மக்களை கடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அங்க ஆட்டை போட்டு இங்க ஆட்டை போட்டு இங்க நான் ஆட்டை போறதுல என்னுடைய குலத்தொழில் இல்லை ராஜா. ஆட்டை போறது என்னோட குலத்தொழிலா? யோசிச்சு பாரு. மருத நிலத்துல வந்து அரசு உருவாக்கமே மருத நிலத்தை மருத நிலத்துல உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எத்தனை பெருமக்கள் இருக்காங்கல்ல. குறிஞ்சியில வந்துச்சா? குறிஞ்சி அலைகுடி, முல்லை அலைகுடி, நெய்தல் அலைகுடி, மருத நிலம் நிலைத்த குடியானவர்கள் உரு உருவான இடம் அது மருதம். இந்திரன் வந்தேரி கடவுள். என்னது என்ன சொன்ன? நீங்க வந்து வந்தேரிகளா? நான் வந்தேரியா? இந்திரனே சாலும் கரின்னு வள்ளுவன் சொல்றான் தம்பி. இந்திரனே சாலும் கரின்னு வள்ளுவன் சொல்றான். ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வருஷம் அன்னையில இருந்து கணக்கிட்டு பாரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தெய்வ புலவன் வள்ளுவன் சொல்லியிருக்கான் இந்திரனை குறித்து. நீ இந்திரனை நீ வந்து என்னமோ சிறகாயில விட்டு அடிச்சு மண்டையில அடிச்சு விரட்டி விட்டவங்க. ம் முதல் பாண்டிய வேந்தனே அவன் வேந்தன் வேந்தன் சொல்லப்பட்டிருக்கு. தொல்காப்பியனுக்கு மேல நீ அறிவாளியா? தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்ட இடமே நிலம் தரு திருவீர் பாண்டியன் வந்து அவன் அவையில அதங்கோட்டாசான் தலைமையில அவனோட ஆபீஸ்ல உருவானதே தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் வந்து கடல் கொள்ள அழியாம எனக்கு வந்து கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய மூல ஆய்வு, மூல ஆதாரமே அதுதான். இலக்கியங்கள் தான் எனக்கு இருக்கக்கூடிய நெஞ்சம் நிமித்திக்கிட்டு சொல்லுவேன். இலக்கியங்கள் தான் என்னை வந்து வாழ வைக்கக்கூடிய பேராயுதம், பேர் பேர் சாட்சி. அதுதான் பெரிய ஆதாரம், எனக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆதாரம். அதை எவனாலே ஒண்ணும் செய்ய முடியாது. ஐயா பாவனர் என்ன கடல்களெல்லாம் அண்ணன் ஒரிசா பால் மாதிரி கடல்களெல்லாம் போய் ஆய்வு செய்தாரா? இல்ல. உட்கார்ந்த இடத்துல ஐம்பத்தஞ்சு வருஷம் தமிழ் இலக்கியங்களை படிச்சு இது தாண்டா வரலாறுன்னு சொல்லிட்டு போனாரு. அவர் சொன்ன அத்தனை இன்னைக்கு இருக்கு. கடல் நீர் கடுப்பா கருப்பா வரும்போது ஒற்றை கோலை கொண்டு பாண்டிய வேந்தன் வந்து அந்த கடலை அடக்கி மக்களை காப்பாத்தான் என்பதற்கு வரலாறு இருக்கு. விஸ்வநாதிப்பரியில வந்து இன்னைக்கு சடையவர்மன் கட்டி எழுப்பின கம்மாய் அப்படியே கிடக்கு. பெருந்தேவ பல்லன் ஒரு கம்மாயை கட்டி கொடுத்ததுக்கான சான்று ராஜபாளையம் தாண்டி கிடக்குது.
எத்தனை இடத்துல எனக்கு வந்து இப்ப நான் தெரியாம கேட்கிறேன், ஒரே விஷயங்களை மட்டும் கேட்கிறேன். எந்த இடத்துலயாவது ஒரு தெய்வங்கள் இறங்கி வந்து உன்னுடைய வயல்ல வந்து நாற்று நட்டது அல்லது களை உடுங்கினது இப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கா? மறுவீடு எந்த இடத்திலாவது பாண்டியர் குலத்தின் குல சின்னமாக இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய பாண்டிய குல பேரரசி மதுரை மீனாட்சி, அங்க இருக்கக்கூடிய சிந்தாமணி போன்ற என்னுடைய பகுதிகளில் வந்து நாற்று நடங்க என்னோட வேலுக்குள்ள ஏன் வாரா தம்பி? என் குலத்தின் பேரரசி தம்பி, அதனால என் என் காட்டுக்குள்ள வந்து நாற்று நட்டு விட்டு போறா. முருகன் ஏன் மறுவீடு வேற எங்கேயுமே போகாம முருகன் ஏன் என் வீட்டுக்கு மறு மறு வீட்டுக்கு வர? இன்னைக்கு கல்யாணம் பண்ணி குடிச்சோம்னா தமிழர் பரம்பரையில தமிழர் பாரம்பரியத்துல கல்யாணம் முடிச்சு கொண்டா மறுவீடு எவன் வீட்டுக்கு போவேன்? கட்டி கொடுத்த வீட்டுக்கு திரும்ப மறுவீடு வருவான். அந்த முருகன் வந்து என் வீட்டுக்குள்ள வாரான். தெய்வ குடி தம்பி, தேவேந்திரர் குடி, தெய்வ குடி. உண்மையிலே சொன்ன ஐயா மாசம் மாச விக்டர் சொன்னது போல வேந்தன் குல வேளாளர்கள்னு நாங்க வாங்கியிருக்கணும். அது உண்மைதான். ஐயா சொன்னாரு, அன்னைக்கே சொன்னாரு. நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு வாங்கினது கூட எனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஐயா சொன்னாரு. நாங்களுமே அதை ஒத்துக்கிறோம். இந்திரன் தான் இந்த வேந்தன், முன்னாடி வேந்தனாக அறியப்பட்டவன் பின்னாடி இந்திரன் ஆக்கப்பட்டான் தம்பி. இப்ப அம்மா சொல்லியிருக்காங்க மல்லர் நாகரிகம் சொல்லி ஐயா தங்கச்சாமி தலைமையில ஒரு பெரிய கருத்தரங்க தம்பி. அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள்லாம் சொல்றாங்க. அவங்க ஒரு கோனார் சமூகத்தை சார்ந்த ஒரு பேராசிரியர், ஆகச்சிறந்த எழுத்தாளர் சொல்றாங்க, இந்திரன் கோயில்கள் அத்தனை இந்த சிவன் மடாலயங்களாக முருகன் கோயிலாக மடம் மடைமாற்றம் செய்யப்பட்டதுன்னு பதிவு செய்யறாங்க. அதுக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா? பதில் இருக்கா? எத்தனை இடத்துல என்னுடைய வாழ்வியல் இருக்கு தம்பி? வாழ்வியல் இல்லாத இடம் ஒன்ன காட்ட முடியுமா? ஏன் பச்சை சிவப்பு வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கொடியை தூக்கி பிடிச்சிக்கல, அதுக்கு ஒரு மார்க்கெட்டு போயிருச்சான்னு கேட்கிறேன். என்னுடைய வாழ்வியலோட அடையாளம் தம்பி என்னுடைய கொடி, என்னுடைய கொடி என்னுடைய வாழ்வியல் அடையாளம். இதைத்தான் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் கட்டமைத்து எனக்கு கொடுத்தாரு. மருதநில பகுதி பச்சை பசையில் என்று காட்சி அளிக்கும். அதனுடைய குல லட்சணையாக அந்த பச்சையை வச்சான். கீழே மேல மேல சிகப்பு வச்சோம். எந்த நேரமும் வீர வீர யுக காலம் என்பதே சங்க காலம் தான் தம்பி. எந்த நேரமும் சண்டைதான். காற்றில் கா காட்டுக்குள்ள வேலைக்காட்டுக்குள்ள இருந்து மருத நிலத்துல உழைச்சுக்கிட்டு இருப்போம். போர்னு வந்துட்டா போறதுக்கு தூக்கி போட்டு மம்பட்டியை தூக்கி போட்டு ஆயுதத்தை எடுத்து போருக்கு போடுவான். இதை தொல்காப்பியன்னு சொல்றேன், நான் சொல்லலை. நான் சொன்னா கூட நீ பொய்ன்றுவ. நான் சொல்லலை. ஏரோர் களவழி களவழி அன்றி ஏரோர் தோற்றிய வென்றியும் சொல்றேன். ஏறும் போரையும் குலத்தொழிலாக கொண்ட மக்கள் உலகில் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்னு நாராயணன் சொல்லல தம்பி. தொல்காப்பியத்துல சொன்னதை நான் அதை உனக்கு சொல்றேன். இன்னைக்கு ஏருக்கு மங்களம் எடுக்கக்கூடிய எவன் தெரியுமா? ஏருக்கு பூஜை செய்வது எவன் தெரியுமா? நாட்டு நடவுக்கு பூஜை செய்வது எவன் தெரியுமா? அந்த நாட்டை வந்து இன்னைக்கு கும்பிட்டு கொண்டு போய் வயக்காட்டுக்குள்ள கால் செருப்பு போடாத ஒரு சமூகம் உலகத்துல யாருக்கு இருக்குன்னா அது என்னை தவிர எவன் தம்பி இருக்கான்? அறுவடைக்கு திருவிழா எடுக்கிறேன் தம்பி, அறுவடைக்கு திருவிழா எடுக்கிறேன். புரியுதா உனக்கு?
கம்பன் சொல்லாததா? சேக்கிழார் சொல்லாததா? இளங்கோவடிகள் சொல்லாததா? சிலப்பதிகாரத்தில் என்னை குறித்து பேசாததா? பதிற்று பத்து நெதில் நெடுநிழல் வாடையில என்னை பற்றி பேசாததா? மாடமோங்கிய மல்லன் மூதூர்னு நெடுநிழல் வாடையில என்னை பேசுது தம்பி. எப்படி மாடமோங்கிய மல்லன் மூதூர் மதுரையோட பேரு நெடுநிழல் வாடை சொல்லுது. எத்தனை இலக்கிய சான்றுகளை உனக்கு நான் சொல்லிக்கிட்டே போலாம் தம்பி. உன்னை மாதிரி நான் பேசணும்னு நினைச்சேன்னா இன்று நாள் முழுக்க எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் காணாது என்னுடைய வாழ்வியல் பெருமையில பேச. அவ்வளவு கொட்டி கிடக்குது, அவ்வளவு கொட்டி கிடக்குது. இப்போ என்னத்தையோ போற போக்குல அப்படி இப்படி அப்படின்னு இருக்க குருவி சத்தமே நான் காட்ட பயன்படும் தம்பி. இந்த வரலாற்று புரட்டுக்கு வந்து உங்கள் வாதம் வந்து ஒத்தப்பட்டு எடுபடாது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவரவர் தளத்தில் நின்று அவரவர் வாழ்வியெல்லாம் அவரவர் வரலாறை பேசிக்கிட்டு அவன் வரலாறை தூக்கி பிடிச்சிட்டு போன தம்பி. இன்னொருத்தன் வரலாறை தூக்கி எனக்கு சொந்த மாட்டேங்கிறது கேவலம் இல்லையா? கேவலம் இல்லையா? மருத நிலத்தின் தலைவன் நான் வேந்தனை சொல்லி நான் வந்து வணங்குறேன். வேந்தனின் வம்சாவளியினர் நாங்க தேவேந்திர குல வேளாளர் என்று அடியப்படுறோம். நீ நல்லா யோசிச்சு பாரு. சேர சோழ பாண்டியர்கள் வாழ்வில் அவன் தடம் பிடிச்ச அத்தனை வரலாற்று இடங்கள்லயும் இந்த மக்களை தவிர எவனாவது குடியிருக்கானா? நீ ஒரு சென்சஸ் இடம், நீ பாண்டியரை தேடி பயணம்னு ஒரு ஆராய்ச்சிக்குள்ள வச்சிருக்கையில அதுல ஒரு ஆய்வு பண்ணி நீ ஒரு டெபினிஷன் ஒன்று உலகத்துக்கு சொல்ல. இந்த சேர சோழ பாண்டியர்கள் கட்டமைத்த இடத்துல பூரா இந்த மக்கள் தான் இருக்கு. நான் தெரியாம கேட்கிறேன் தம்பி, மருத நிலத்தில் பிறந்த ஒரு அரசை உருவாக்கிய இந்த பாண்டிய வேந்தர்களை முற்று முதலமா அழிச்சு ஒழிச்சதுல வந்து ஐயா கா அப்பாத்துரைன்னு சொல்லி ஒரு ஆள் இருக்காருல்ல, பன்மொழி புலவர், கேள்விப்பட்டிருப்பீங்கள? அவர்கள் அவர் சொல்றாரு, மறவர்கள் பலம் வாய்ந்தவர்களாகவும் போர்க்குணம் கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் தமிழர்களை அழித்ததில் அழித்து ஒழித்ததில் பெரும் பங்காற்றியவர்கள் அவர்கள் தான் அப்படின்னு ஐயா கா அப்பாத்துரை பதிவு செய்தார். இதுக்கு என்ன பதில் இருக்கு? இதுக்கு என்ன பதில் இருக்கு? நீ உண்மையிலேயே பாண்டிய குல பேரரசின் பிள்ளைகளா இருந்திருந்தா நீ எப்படி தம்பி தெலுங்கை ஆட்சி மொழியாக கொண்ட ஒருத்தன் இந்த மதுரை மண்ணில் வந்து இந்த மண்ணை வந்து எழுபத்தி ரெண்டு பாளையமா பிரிக்கும் பொழுது அவன் வந்து ஒரு இடத்த பிரிச்சு கொடுத்த இடத்துல வந்து நீ பாளையப்பட்டா இருந்து என்னுடைய வயல்ல இருந்து நீ வரி வாங்கி அவனுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு நீ ஒண்ணு வச்சுக்கிட்டே தம்பி, அது எப்படி தம்பி நீ சாத்தியமா இருக்கும்? எப்படி சாத்தியமா இருக்கும்? நீ சொல்றதை நாங்க ஏத்திக்கணும், நீ சொல்றதை நாங்க அப்படியே தலையாட்டிக்கிட்டு ஆஹா சூப்பரா பேசிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு போயிடணுமா? தம்பி, நாங்கள் நாங்களாகவே இருக்க விரும்புகிறோம், நீங்கள் நீங்களாகவே இருங்கள். திரும்ப திரும்ப என்னுடைய மக்கள்கிட்ட வந்து கிராஸ் பண்றதோ சுரண்டுறதோ இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற வேண்டாம். இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறேன். தமிழ்நாடு அரசு சாதி பட்டியலில் தேவர்னு இருந்து அந்த தேவருங்கிற பட்டத்தை என்னுடைய அண்ணன் செந்தில் மல்லரோ என்னுடைய அன்பு சகோதரன் கரிகாலனோ இவங்க பயன்படுத்தினாங்கன்னா நீ போய் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டை கொடு, கம்ப்ளைண்ட்டை கொடு, தாராளமா கம்ப்ளைண்ட் கொடு, வரவேற்கிறோம். நீ கொண்டு போய் அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் நீ என்ன புகாரை கொடுத்துருவ? நீ என்ன புகாரை கொடுத்துருவ? புகாரை கொடுத்துருவ நீ யாரை மிரட்டி பார்க்க? அவதூறு வழக்குக்கு அதிகபட்சமே அறுபது நாள் தேன் தம்பி. சட்டத்தை படிக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கேன் பாத்தியா?
குண்டாச்சட்டியில குதிரை ஓட்டுறவங்கன்னு பார்த்தியா? உலகம் முழுக்க வாழ்வியலை வச்சுக்கிட்டு வரலாறை படைச்சிட்டு அந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் அந்த முத்தமிழை வச்சு போற்றி வளர்த்த ஒரு பாரம் பாண்டியர் பரம்பரையில, ஒரு தமிழர் பரம்பரையில நாங்க வந்து எஸ்சியா உட்காந்து தொலைச்சிட்டோமே நாலு தூரம் வெக்கி புடி போய் கிடந்துக்கிட்டு இருக்கோம். நீ எங்களை வந்து வெந்த உள்ள வேலை வாச்சுற மாதிரி எந்த நேரமும் எங்களவே நீ சுரண்டி கஞ்சி குடிக்க நினைக்க. இந்த யூடியூப்ல நாராயணன் டிகேவி வேந்தியா வேந்தன் மீடியான்னு வச்சு ஓடி ஓடியா சம்பாரிச்சு அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்க. வாரியா பங்கு பங்கோட வாரியா பங்கோட வாரியா? ம் சாதி சண்டை செய்து அந்த சாதி சண்டையின் மூலமாக அவர்கள் வந்து ஒருவன் மண்டு மண்டை சண்டை உடைத்து சண்டையிட்டு சாகிறான் என்றால் என்னுடைய இதயத்தினை பிழிந்து அதன் ரத்தத்தை எடுத்து குடிப்பதற்கு சமம் அப்படின்னு ஐயா பசும்பொன்னார் பதிவு செய்தார். சாதி சண்டை அவர் விரும்பல. ஐயா இமானுவேல் சேகரன் கொலைக்கும் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கும் ஒப்பிட்டு நாங்க எந்த இடத்துல இது வரைக்கும் அதை கடத்தி நாங்க மாத்தி மாத்தி கொண்டு போல. சகோதரத்துவம் நாங்க தான் பேசுறோம். மல்லர் மறவை ஒற்றுமை. இந்த காணொலி நீ சொல்லிக்கிட்டு இருக்க இந்த யூடியூப் சேனலை எடுத்து பாரு. நீ எங்கனாலும் ஆய்வு கொண்டு போ. யூடியூப் சேனல்ல என் போன் நம்பரோட தான் போட்டு போறேன். நாலு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் மல்லர் மறவர் ஒற்றுமையை என்னை தவிர எவனும் பேசலடா தம்பி. அதை புரிஞ்சுக்கிறோம். நான் இந்த பத்து கேள்வி, இருபது கேள்வி, அஞ்சு கேள்வி, நொட்ட கேள்வி அப்படின்னு இந்த பிஎம்டி மீடியால வந்து அந்த குழப்பத்தை உண்டு பண்ண பிறகுதான் என் போன்ற பிள்ளைகள் பதில் கொடுக்க வேண்டிய நிலை வருது. அதனாலதான் நம்ம தனித்து இப்ப நிக்க நின்று நின்று களமாடக்கூடிய சூழல் வருது. பிரச்சனை எங்க இருந்துன்னு ஆணி வேற புடிச்சு நசுக்கணுமே தவிர மேலோட்டமா இருக்கக்கூடிய கொப்பு கொம்பு வெட்டக்கூடாது ராஜா. ஆணிவேர் பிஎம்டி மீடியால இருக்கு. ம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் போன் பண்ணி பேசுறவங்களுக்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா ஏன் பாட சொல்லி யார் வாப்பா? பத்து மாடை கட்டி நீ அங்க என் காட்டுல ஓட்டுட்டு வந்திருப்பேன். அங்க மாடை எவனா கலாண்டு போயிட்டானே யாரு நீ வந்து பிடிச்சி கொடுப்பியா? மாடை காணும் நான் போய் காவல் நிலையத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு அலையணுமா? இதுதான் என் வேலையா? உன்கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய வேலையா? வாக்குப்போர் செய்யறது என்னோட வேலையா? என்ன கருத்தியல் இருக்கோ கருத்தியல் எடுத்து வை தம்பி. உன்னை நசுக்காத வரை உனக்கு பாதிப்பு இருக்காது, என்னை நசுக்காத வரை எனக்கு பாதிப்பு இருக்காது. இவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மருத நிலம் என்பது நாகரிகத்தின் தொட்டில். மருதத்திணை என்பது நாகரிகத்தின் வளர்ச்சியின் பிறப்பிடம். மருத நிலத்தின் தலைவனாக இருந்தவன் தொல்காப்பிய சூத்திரத்தின்படி வேந்தன். அந்த வேந்தன் நான் பின்னால் இந்திரனாக்கப்பட்டிருக்கிறான். அந்த இந்திரனின் பிள்ளைகள் தான் உலகில் ஒரு தனித்த அவனுடைய அடையாளமாக திணையின் தெய்வமாக இருந்த தெய்வத்தையே சாதியின் குறியீடாக வாங்கிய ஒரே சமூகம் இந்த மல்லரெனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். இன்னும் பட்டியல் மாற்ற வெளியேற்றி பட்டியல் வெளியேற்றம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, எந்த போயிட்டு நாங்கள் வாக்கு போறோம் எந்த போறோம் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வாழ்வியலை நான் பார்த்துட்டு போயிருவேன், உன்னுடைய வாழ்வியலை நீ பார்த்துட்டு போயிருவேன். அதுக்கடுத்து ஆயிரம் போட நாள் ஓடுங்க, எவனும் கேட்க மாட்டேன். இந்த பட்டியலில் இருக்கிற வரைக்கும் பதில் உனக்கு, இல்லைன்னா உனக்கே பதில் கிடையாது. எனக்கு அதுக்கடுத்து என் வேலையை முடிச்சுன்னு அர்த்தம். அதனால அவரவர் வாழ்வியலை அவரவர் வழித்தடத்துல தேடுவோம் என்று கூறி உடல் மொழியை மிக சரியாக பேசினால் அதற்கு தகுந்தாற்போல் பேசுவோமே தவிர மீறி பேசினால் அதன் மொழியிலேயே பதில் நிச்சயம் பல மடங்கு பெரிதாக கொடுக்கப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.